என் அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் என் அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை தொடக்க நூல் பனிரெண்டு இரண்டு. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். இந்த இறைவார்த்தை கடவுள் ஆபிரகாமுக்கு கொடுத்தது. ஆபிரகாம் பெரிய இனமாக ஆசீர்வதிக்கப்படுவார் என்ற ஆசீர்வாதத்தை கடவுள் அவருக்கு கொடுக்கிறார். அவர் தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய உறவினர்களையும் விட்டுவிட்டு கடவுள் காட்டுகிற இடத்திற்கு தன்னந்தனியாக செல்வதாக முடிவு செய்கிறார். அதற்கு காரணம் கடவுள் மேல் கொண்ட இறை நம்பிக்கை. அவருடைய இறை நம்பிக்கை அவரை கைவிடவில்லை. அவர் கானான் நாட்டிலே குடியேறி பெரிய இனமாக மாறியது மட்டுமல்ல, என்று வரைக்கும் அத்தகைய பெரிய இனத்தினுடைய தந்தையாக அவர் போற்றப்படுகிறார். இறை நம்பிக்கையின் தந்தை, ஃபாதர் ஆஃப் ஃபெய்த் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இத்தகைய ஆசீர்வாதங்களை கடவுளிடமிருந்து அவர் பெற்றார். கடவுள் தருகிற ஆசீர் தனக்கு கிடைக்கும் என்று அவர் நம்பினார். அதுதான் மிக முக்கியம். எனவே யார் இறைவனுடைய ஆசீரை நாடுகிறார்களோ, அதனை நம்புகிறார்களோ, அவர்களுக்கு கடவுளுடைய ஆசீர் நிறைவாக கிடைக்கிறது. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசியையே வழங்க வேண்டுமாய் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இறைவா, உம்முடைய ஊழியன் ஆபிரகாமை நீர் அழைத்த பொழுது மிக அற்புதமான ஆசிரை அவருக்கு நீர் வழங்கினீர்.
நான் உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று நீர் ஆபிரகாமுக்கு ஆசீர் வழங்கினீர். அதனை நிறைவேற்றியும் காட்டினீர். இந்த நாளில் நாங்களும் உம்முடைய ஆசீருக்காக தலைவணங்குகிறோம். எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய துன்ப துயரங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும். நாங்கள் இந்த நாளில் நேற்றை விட சற்று சிறப்புற்று வாழ அருள் புரியும். நாங்கள் ஆபிரகாம் போல பிறருக்கு ஆசியாக வழங்க விளங்க அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.